ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். எப்போதுமே பணம் வந்து கொண்டிருக்க நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த தலைப்பில் நான் இந்த பதிவில் பேசியிருக்கேன். இப்போ எப்போதுமே பணம் ஒருத்தருக்கு வந்துக்கிட்டே இருந்தால் அவருக்கு எந்த கஷ்டங்களும் இருக்காது. பொதுவாக வாழ்க்கையில் பலவித கஷ்டங்கள் இருந்தாலும் பணம் இருந்தால் அந்த கஷ்டங்கள்லாம் சரி பண்ணிக்கலாம். அதாவது சிரமங்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் பணம் மட்டும் இல்லாமல் போயிடுச்சுன்னா சின்ன சிரமம் கூட மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக தெரியும். பணங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம், பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ உலகம் இருக்குது. அதுவும் இந்த கலியுகத்தில் பணம் தான் எல்லாத்துக்குமே முதல்ல வந்து இருக்கும். பணம் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா எல்லாமே ஒரு விலை இருக்குது எல்லாத்துக்கும். அந்த விலையை நம்ம கொடுக்கணுன்னா அதுக்கு பணம் தேவைப்படும். அந்த பணம் இல்லைன்னா எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கஷ்டங்கள், எதுவுமே செய்ய முடியாது. அப்படி ஒரு நிலை இருக்குது. சரி, இப்போ பணம் ஒருத்தருக்கு இல்லைன்னா அதனால் வரக்கூடிய கஷ்டங்கள்ல முதல்ல வர்றது கடன். ஏன்னா நான் அந்த கடனை பற்றி வீடியோ போடும்போதெல்லாம் வியூஸ் நிறைய போகுது. நிறைய பேர் கடனில் தான் இருக்காங்க. இந்த கடன் எப்படி வருது அப்படின்னா பணம் இல்லாததுனால தான். அதாவது தேவையான அளவுக்கு பணம் இல்லைன்னா அந்த தேவையை நிறைவேற்றுறதுக்கு கடன் வாங்குறாங்க. அப்போ கடன்காரனாக மாறிடுறாங்க. அப்போ கடன்காரனாக மாறும்போது மீண்டும் அந்த கடனை கட்ட முடியாமல் இப்படி கடன்லேயே போய் சிக்கலில் போயிடுறாங்க. இவ்வளவு சிக்கலில் லைஃப் இருக்கிறதுக்கு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம ஏன் பிரச்சனையாக இருக்கோம், அதுவும் பணம் சம்மந்தமாக கடன் சம்மந்தமாக பிரச்சனையாக இருக்குமே அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சிங்கன்னா இதுக்கு ஆன்சர் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் நீங்கள் அதை யோசிக்க மாட்டீங்க. அடுத்து நம்மள்கிட்ட பணம் இல்லை, அதனால கடன் வாங்குகிறோம், அதனால தான் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனைன்னு இல்லை, நிறைய பேருக்கு இருக்கு. ஆனால் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு சிலர் எப்போவுமே நிறைய பணம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பணங்கிறது பிரச்சனையே இருக்காது, கடன் இருக்காது, கஷ்டம் இருக்காது. அவங்க தேவைகள்லாம் ஈஸியாக நிறைவேற்றிக்குவாங்க.
அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து உணவு, உடை, இருப்பிடம் இந்த 3 வந்து ரொம்ப மஸ்ட்டு. அந்த அந்த அத்தியாவசிய தேவையை வந்து அவங்க சாதாரணமாக நிறைவேற்றிடுவாங்க. ஆனால் இந்த அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கே பல மனிதர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. சாப்பாட்டுக்கு இல்லை, குடியிருக்கிறதுக்கு வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருந்தால் வாடகை கொடுக்க முடியல, சரியான நல்ல உடையை அணிய முடியல, எதையுமே வந்து வாழ்க்கையில் நிறைவேற்றிக்க முடியல. பணம் பணம் அப்படிங்கிற அளவுக்கு கஷ்டங்கள் இருக்கு. நான் ஏன் இவ்வளோ பேசுகிறேன்னா நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். எதையுமே உடனே புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முடியாது. கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கணும், நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு. இப்போ வந்து உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் வந்து உங்களை சுற்றி எப்போவுமே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது. கஷ்டங்கள் வந்து உங்கள்கிட்ட நிரந்தரமாக வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நல்ல விஷயங்களும் உங்கள்கிட்ட வரணும், வராமல் இருக்குது. ஆனால் வந்து கஷ்டங்கள் மட்டும் கரெக்டாக வந்துடுது. பண தேவைகளை வந்து எப்போவுமே இருக்குது. ஆனால் பண வரவு வந்து வர வருமானங்கிறது கிடையாது, இருக்க மாட்டேங்குது. அப்போ இதை பற்றி நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். இந்த தடை, பண தடை இருக்குல்ல, தடைன்னு ஒன்று இருக்கையில் அந்த தடையே இல்லாமல் வர்றதுக்கும் ஒரு வழி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அது ஏன் வரமாட்டேங்குது, அது வரணும்னா அப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒவ்வொருத்தருடைய நிலைமையும் வந்து யோசித்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக பிரச்சனை அதிகம் இருக்காது. அவங்க ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துருவாங்க. அப்போ நல்லா இருக்கவங்கெல்லாம் யோசித்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா நல்லா இருக்கவங்களுக்கு எல்லா அமைப்பும் நல்லா இருக்கும். நல்லா இல்லாதவங்களை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வழிகாட்டணும். பணங்கிறது எப்போவுமே தேவைக்கு கிடச்சிட்டே இருக்கணும். இப்போ தேவைக்கு வந்து பணம் கிடச்சிட்டா யாரும் கடன் வாங்க போகிறதே கிடையாது. கடன்காரனாக ஆக வேண்டியதே இல்லை. ஏன்னா ஒரு வீட்டில் ஒருத்தர் குடியிருக்காரு, சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருக்கார், அவருக்கு வருமானமே இல்லை, ஆனால் வாடகை பணம் கொடுக்கணும். அப்போ கடன் வாங்கி கொடுப்பாரு. அப்போ அதுவும் கடன் வந்துடும். அதே போல் வேலை இல்லை, தொழிலும் இல்லை, அப்போ வீட்டில் சாப்பிட்ணும், வீட்டுக்கு செலவுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறத அவர் கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ கடன் வாங்கிடுறாரு. இது இல்லாமல் சில பேர் தேவையில்லாத வீட்டு கடன், வீடு வாங்குறேன்னு லோன் வாங்குறது, வாகன கடன், அதுக்கு இல்லாமல் பல விதங்களில் ஆடம்பர செலவுகளுக்காக கடன் வாங்குறது, இதில் சிக்கல்லாம் இருக்குது. அதுவும் வந்து ஒரு கடனாக உருவாகி அதையும் மனுஷங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. இருந்தாலும் அத்தியாவசிய விஷயங்களுக்கு வந்து கஷ்டப்படுறவங்க, கடனே வாங்கக்கூடாதுன்னு நினச்சாலும் கடன் வாங்குகிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறவங்க, அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ கடன் வந்து இப்போ அதிகமாக இப்போ கடன் வருது, கடன் இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்துலேயும் அவங்களுக்கு காட்டும். இந்த மாதிரி கடன் இருக்கிற நிலைமையாக அந்த ஜாதகம் கிரக ரீதியாக காட்டும், திசா புத்திகள் காட்டும், கோச்சார் ரீதியாக காட்டும், எல்லாமே இருக்கும் அதில். அது இல்லாமல் அவருக்கு அந்த மாதிரி கடனோ கஷ்டமோ இருக்காது, அது காட்டும். ஆனால் அதே ஜாதகத்தில் அவருக்கு பணம் எப்பவும் வந்துக்கிட்டு இருக்க மாதிரி சூழ்நிலையும் இருக்கும். ஆனால் அதை யாரும் பார்க்குறதே இல்லை. இப்போ ஜாதகம் பார்க்குறாங்கன்னா போய் ஒரு இடத்துல ஜாதகம் பார்த்தா அவர் வந்து இவருக்கு இவ்வளோ, நீ உன் ஜாதகத்தில் இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நீ இப்படி தான் இருப்ப, இப்படி கடன் வாங்கியிருக்க, நீ கடன்காரனாக இருக்க அப்படின்லாம் சொன்னோடனே அந்த ஜாதகம் பார்க்க வந்தவர், ஆகா இவர் எவ்வளோ கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது ஏன் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்? ஜாதகம் பார்க்காமலே தான் உங்கள் லைஃப்பில் தெரியுமே. அது ஏன் அவர் கரெக்டாக சொல்லணும்? கரெக்டாக சொல்லிட்டா நல்லா சொல்கிறாருன்னு அர்த்தமா? அப்படி தான் எல்லாரும் நினச்சி சொல்கிறாங்க. அது கிடையாது. அந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தால் அந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குது அந்த ஜாதகத்தில், என்ன வழி கொடுக்குது, அதுக்கு தான் நான் இந்த பதிவில் பல விஷயங்களை சொல்லியிருக்கேன். இப்போ ஒருத்தருக்கு வந்து பணம் எப்போவுமே வந்துகிட்டு இருக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் பல நிலைகள் இருக்குது. இப்போ நட்சத்திர தாரைன்னு சொல்கிறோம், நட்சத்திரங்கள் இருக்குது. இதில் எந்த நட்சத்திரத்தை இவர் இயக்குனா, அது எப்படி இயக்குனா, அந்த நட்சத்திரத்தை வந்து ஆக்டிவேஷன் செய்கிறதுக்கு எந்த கடவுளை வணங்கணும், அதுக்கு எந்த மந்திரம் சொல்லணும், அதே போல் அந்த அனிமல் இருக்கும், எந்த கிரகம் இருக்கும், பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் கரெக்டாக இயக்க தெரியணும். ஆனால் ரொம்ப சிம்பிள். இவங்க படுற கஷ்டத்தில் 100ல் 1% தான் இவங்க செய்ய வேண்டிய வேலையே இருக்கும். இவங்க ஜாதகத்தை பார்த்து கரெக்டாக எந்த கடவுளை இவங்க இயக்குறாங்க, எந்த கடவுளை இயக்குனா இவருக்கு பணம் வரும், எந்த கிரகத்தை இயக்குனா இவருக்கு பணம் வரும், எந்த மந்திரம்னா சின்ன ஒரு வேர்டு, அந்த மாதிரி சொன்னால் இவருக்கு வந்து பணம் எப்பவும் கிடைக்கும் அப்படிங்கிறது இவருடைய ஜாதகத்திலே இருக்கும். அதை சொன்னால் 100% இவருக்கு பணம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ திசா புத்தி கோச்சார ரீதியாக வர கிரகங்கள், கிரக நிலைகள்லாம் வர கஷ்டத்தை கொடுக்காதானா அது ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்கான். ஆனால் பணமும் வந்துக்கிட்டே இருக்கும், அதுவும் வேலை செய்யும், இதுவும் வேலை செய்யும். அப்போ பணம் வந்துட்டால் தான் எல்லாத்தையும் சரி பண்ணிடலாமே, அந்த நிலைமை வரும். இதே போல் ஜாதகங்களில் கரணநாதன் இருப்பார். கரணநாதனை இயக்க முடியுமா? ஏன்னா கரணநாதனை இயக்குனா பணம் கண்டிப்பாக வரும், எல்லாமே நல்லதாக நடக்கும், எந்த வேலை செஞ்சாலும் சரியாக நடக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் ஜாதகத்தில் நாம யோகத்தில் ஒரு இதில் பிறந்திருப்பார், அதில் யோகர் அவயோகர்னு வரும். அந்த நாம யோகத்தை வச்சு தான் அதை கால்குலேஷன் பண்ணி கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கையில் அதில் கரணநாதன் அவயோகரை வந்துட்டாருன்னா கரணநாதனை இயக்கக்கூடாது. அப்போ யோகரை இயக்கலாம். அப்படி யோகரைக்குன்னா அதே போல் பலன் உண்டு. இப்போ நட்சத்திரம், அதுக்கடுத்து கரணநாதன், யோகர், இப்படிலாம் வந்து ஜாதகத்தில் வழிகள் இருக்குது. ஏதாவது ஒன்று சரி பண்ணி அதை பின்பற்றினாலே போதும். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பணம் இல்லை கஷ்டப்படுறாங்கன்னா கோயிலுக்கு போகிறாங்க, விளக்கு போடுறாங்க. எதுக்கு போடுறோம், என்ன பண்ணுறேன்னே தெரில. காமனாக ஏதாவது யூடியூப்பில் பார்த்துக்கிறது, இல்லை யாராவது சொன்னால் கேட்டுக்கிறது, இல்லை தெரியாதவங்க யாராவது கொடுக்குற அட்வைஸை கேட்டுக்கிறது. இப்படி கேட்டு தவறான முறையில் தொடர்ந்து கோயில்களுக்கு போய் தொடர்ந்து விளக்கு போடுறது, தொடர்ந்து எதை செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் கஷ்டம் வந்த பிறகு சாமியே திட்டுறது. நான் இத்தனை கோயிலுக்கு போனேன், இவ்வளோ சாமி கும்பிட்டேன், போய் விளக்கு போடுவேன், கோயிலுக்கு போகாதவன்லாம் நல்லா இருக்கான், சாமியே கும்பிடாதவன்லாம் நல்லா இருக்கான் அப்படின்னு அவங்களையும் திட்டுறது. ஆனால் இவங்க செஞ்ச தவறு இவங்களுக்கு தெரியாது. இவங்க செஞ்சது சும்மா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்படி போய் போய் பல பிரச்சனைகளை செஞ்சுட்டு எல்லாமே அடைப்பட்டுரும், கடன் வந்துடும். அதே போல் பிரச்சனை பயங்கரமாக உருவாயிருக்கும். நான் ஜாதகம் பார்க்கையில எவ்வளோ வித்தியாசமான ஜாதகங்கள்லாம் பார்க்குறேன், அப்படியே தெரிஞ்சிடும். நான் ஜாதகம் பார்த்தோன்னே சொல்லிடுவேன், இது இவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது. அதே போல் நல்லா இருக்கிற ஜாதகமும் தெரிஞ்சிடும், பார்த்தோன்னே சொல்லலாம், இது ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தானாக எல்லாம் இயங்கிட்டு இருக்கும், நல்லபடியாக இயங்கிட்டு இருக்கும். இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ஜாதகங்களில் எத்தனை சுலபமான வழிகள் இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து விதண்டவாதம் பேசி அது இப்படி இப்படி அப்படின்னு பேசி திரும்ப வீணாக போய் திரும்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பணங்கிறது ஈஸியாக கொண்டு வரலாம். இப்போ பணம் வரணும் அப்படின்னா சும்மா அந்த என்னென்ன வழிபாடு செய்யணுமோ, என்ன விதத்தில் இதுக்கு ஆக்டிவேஷன் பண்ணுவோம், அதெல்லாம் பண்ணிட்டா பணம் வந்துடும் அப்படின்னு நினைக்க வேணாம். இதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துரும். கரெக்டாக நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு பணம் வருமோ, நீங்கள் அதை தான் செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பணம் வரும், அவ்வளோதான். அதை நீங்கள் இப்போ உங்களுக்கு எந்த தொழில் இப்போ செய்கிறீங்கன்னா அந்த தொழிலில் வருமானம் வராது. வியாபாரம் செஞ்சீங்கன்னா அதில் தடையாக இருக்கும், லாஸ் ஆகிட்டே இருக்கும். அதுவே உங்களுக்கு லாபத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த தொழிலே உங்களுக்கு வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். இப்போ வேலைக்கு போகிறீங்க, நிறைய பிரச்சனையாக இருக்கீங்க, வர பணம்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டுருக்கு, பல சிக்கலில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபடுறதுக்கான வழிகள் கிடச்சிரும். அப்போ உங்கள் வாழ்க்கை வந்து சுமத்தாக போகும், நல்லபடியாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இது சுலபமான வழிகள் நிறைய ஜாதகத்தில் இருக்குது. கரணநாதன், யோகர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சு அதை வந்து சரியாக செயல்படுத்தணும். ஆக்டிவேஷன், அந்த ஆக்டிவேஷனை சொல்லி கொடுக்கறதான் ஜோதிடரோட வேலை. எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த என்னைக்கு வணங்கணும், அதே போல் உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றிக்கிட்டா எப்படி உங்களுக்கு இருக்கும், உங்களுடைய நண்பர்களை வச்சு கூட சொல்லலாம் இந்த மாதிரி. அப்புறம் ஒருத்தருக்கு அவங்க குழந்தைங்க பிறந்த ஜாதகத்தை பார்த்தாலும் தெரியும், எப்பையிலேருந்து இவங்களுக்கு நல்லது நடந்தது, எப்பையிலேருந்து கெட்டது நடந்தது. அதே போல் திருமணம் நடந்த பிறகு ஆணா அல்லது பெண்ணோட ஜாதகத்திலே பார்த்து இவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு நல்லது நடந்ததா கெட்டது நடந்ததா அப்படிங்கிறது பல விஷயங்களை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ திருமணம், குழந்தைங்க, இந்த விஷயங்கள்லாம் இன்னும் நம்ம மாற்றி அமைக்க முடியாது. அப்போ நண்பர்கள் விஷயம், அதுமாரி தொழிலில் எந்த மாதிரி தொழிலில் நம்ம இருக்கணும், எந்த தொழில் செஞ்சால் ஜெயிக்கலாம், பணம் எப்படி வர்றது, அதுதான் மெயினான இது. அந்த பணத்தை வர வைக்கிறதுக்கு ஜாதகத்தில் எந்த வழியை நீங்கள் கடைபிடிச்சா பணம் வந்துக்கிட்டே இருக்கும், தடை இல்லாமல் இருக்கும். அப்போ பணம் வந்துட்டால் எல்லா பிரச்சனையும் முடிகிற மாதிரியே இருக்கும், இந்த எதையும் சாதிச்சிடலாம். அந்த மாதிரி பல வழிகளை வந்து நான் இந்த என்னுடைய ஜாதகம் பார்க்குற வாடிக்கையாளருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பதிவில் வந்து இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.